யூடியூப் சேனல்களை முறைப்படுத்தும் நேரம் வந்துவிட்டது என நீதிமன்றம் தெரிவித்த நிலையில் பிரபல யூடியூபர்கள் தொடர்ந்து புகாருக்கு ஆளாகி வருகின்றனர். ரெகுலர் கஸ்டமர் சவுக்கு சங்கர், டிடிஎஃப் வாசன் வரிசையில் தற்போது சர்ச்சையில் சிக்கியுள்ளார் VJSiddhu. உயர்நீதிமன்றத்தில் பயிற்சி வழக்கறிஞராக பணிபுரியும் ஷெரீன் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் ஒன்றை அளித்தார். அதில் VJSiddhu ஆபாச வார்த்தைகள் பேசி யூடியூபில் வீடியோ வெளியிடுவதாகவும், கார் ஓட்டும் போது செல்போன் பயன்படுத்தி அதனை வீடியோவாக பதிவேற்றம் செய்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்.
சார்பாக இந்த complaint கொடுத்துருக்கோம். இப்போ இந்த complaint எதுக்காக மெயினாக கொடுத்துருக்கோம்னா, ரீசெண்டாக வந்துட்டு மீனம்பாக்கம் ஏர்போர்ட் ரோட்ல வந்துட்டு அவர் காரில் டிரைவ் பண்ணிட்டு இருக்கும்போது செல்ஃபோன் யூஸ் பண்ணிட்டே வண்டி ஓட்டிட்டு இருக்கிறாரு. அசிங்கமான வார்த்தைகள் எல்லாம், தகாத ஃபில்த்தி லாங்குவேஜஸ் எல்லாமே யூஸ் பண்ணி பேசுறாரு. ஸோ அதுக்காக அந்த வீடியோஸ் எல்லாமே என்னோட ஃபேமிலியில் குழந்தைங்களுமே வந்துட்டு பார்த்து காலையில் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அது பார்க்கும்போது எனக்கு நான் ஆல்ரெடி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் அதை பற்றி வரும்போது சரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த complaint எனக்கு ரைஸ் பண்ணியிருக்கோம்.
இது தொடர்பாக சென்னை காவல்துறை வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், புகாரில் தெரிவிக்கப்பட்டிருந்த வீடியோ கடந்த ஆண்டு நவம்பரில் வெளியானது. அதனை ஆராய்ந்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளது. இதனையடுத்து VJSiddhu விசாரணைக்கு அழைக்கப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.